அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிற, உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூச்சி ஆட வர. இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
ஓ, என் மனசுல நீ நினைக்கிறியே, ஏ அழகா என் கனவுல நீ முழிக்கிறியே, ஏ அடடா என் உதட்டுல நீ நினைக்கிறியே, இது நிஜம்தானா?
என் உசுருல நீ துடிக்கிறியே, என் அழுகி என் வயசுல நீ படுத்திறியே, என் மெதுவா என் கழுத்துல நீ மணக்கிறியே, இது அதுதானா?
உன்னை பார்த்த சந்தோஷத்தில் ரெண்டு மடங்கா பூத்திருந்தேன், உன்னை தொட்ட அச்சத்தில மூணு கடனா வைத்திருந்தேன்.
உன்னோட கண்ணங்களை கக்கா கடி நான் கடிக்க, என்னோட காது பக்கம் செல்ல கடி நீ கடிக்க. இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களுக்கு யூட்சன் ஆண்டனி பிரான்சிஸ்கா புஷ்பராணியா பேர்.
ஓ.
இன்றைக்கு நீங்கள் ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் பரிசு பொதிகள் வந்திருக்குது.
ம்.
எங்க இருந்து வந்திருக்குமென்று நீங்க எதிர்பார்க்குறீங்க? உங்களோட எதிர்பார்ப்பு யார் அனுப்பி இருப்பார்கள் உங்களுக்கு? புதுக்குடியிருப்பு. ஏன் அது புதுக்குடியிருப்புல யார் ஸ்பெஷலா இருக்கிறது? உடனே புதுக்குடியிருப்பு வந்து இப்ப விண்பக்கத்துல இருந்து எல்லாம் பதில் வருது. சொல்லுங்க அக்கா, சொல்லுவாங்க. அக்கா தானே பிறந்த யார்?
அது இவர் அண்ணா, அவர் அனுப்பியிருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
அவர் அனுப்பியிருக்க அவர் அனுப்பியிருப்பாருன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்க மாட்டாரு. முதலாவது பேரே அவர் இல்லையா? சரி, அப்ப பின்னுக்கு இருக்கிறாங்களோ சொல்லுவோம்னா அக்கா சொல்லட்டும் பாப்போம். சரி, நீங்க சொல்லுங்க பாப்போம், யாருண்டு யார் அனுப்பியிருப்பின உங்களுக்கு பரிசுகள்? நிறைய பரிசு வந்திருக்கு.
நீங்க சொன்னா தருவோம், இல்லையண்டா மிக்கி என்ன மாதிரி கொடுப்போம், என்ன செய்வோம், கொண்டு போவோம். நீங்க சொல்லாட்டா கொடுக்க வேணாம்னு சொல்லிவிட்டேன்.
எங்களை மெச்சாளர் ஆள் கனடாவில் இருக்கிறா.
சரி, இப்ப பரிசு தந்தால் நீங்க பாத்துட்டு என்ன பேர் மச்சாலன்னு சொன்னா எங்களுக்கு மச்சாலன் பேர் தெரியாது.
அவ சிலவளை அனுப்பியிருப்பா. இங்கே உள்ளவையும் சேர்ந்து அனுப்பியிருப்பினோம்.
நீங்க பேர் சொல்லுங்க.
சாந்தி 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 கரிகரன்,
சாந்தி மச்சால் இல்ல, சாந்தி அப்படின்ற பேர்ல
அப்ப ஜெயந்தி ஜூட்.
ஜெயந்தி இல்லை. வேற யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சாக்கள், இப்படி பரிசுகள் எல்லாம் செய்யக்கூடியாக்கள்? சரி, முதல்ல MN surprise சார்பாக உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரியா? நீங்கள் இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் எப்பவுமே நீங்களும் உங்களோட குடும்பம் சார் எல்லாருமே நிறைய இன்பங்களை பெற்று சந்தோஷமா எப்பவும் சந்தோஷமா வாழணும் என்று முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட வாழ்த்து மட்டும் இல்லாமல் இந்த பரிசை அனுப்பின வேலும் அப்படித்தான் சொல்லிவிட்டவ, நீங்கள் சகல சௌபாக்கியங்களும் பெற்று எந்த காலத்திலேயும் நீங்கள் சந்தோஷமா உங்களோட குடும்பத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டவ.
ம்
சரிதானே?
ஓ சரி,
சரி, இப்ப பரிசு தரணுமா அல்லது நீங்கள் பேர் சொல்லுவீங்களா என்ன மாதிரி? சரி, பரிசை தந்தா நீங்கள் பேரை கண்டுபிடிப்பீங்களோ?
பரிசை தாங்குவேன்னு பார்ப்போம், பார்த்துட்டு பேரை சொல்றேன்.
பரிசு தந்தா அதுதானே நீங்க பேரை ஆனா அப்படியே சரி, அப்ப பாப்போம்.
அதெல்லாம் நீங்க கொண்டு போயிட்டு பரிசை தாங்க, நான் பார்த்து சொல்றேன் நேரன். ஓ சிலவளை எனக்கு பரிசை பார்க்க விளாங்கும் நேரன்.
பரிசை பார்க்க விளங்குமே. சரி பாப்போம். மிக்கின்ற கையில கேக் இருக்கு. இப்ப அந்த கேக்கில் உங்களுக்கு 45வது பிறந்த நாள்னு சொல்லி ஒரு பிங்க் கலர்ல ஒரு வடிவான கேக்கு 45 குத்தி உங்களுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். சரி, முதல்ல அதை மிக்கிட்டே இருந்து வேண்டுவோம்.
ம் thank you
Mickey சார்பாகவும் முதல்ல எங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
thank you.
சரி, அப்போ இது கேக்கும் எங்கேயோ வெளியில இருந்து வந்த கேக் மாதிரி கிடக்கு. சில வெளிநாட்டுல இருந்தும் வந்திருக்கலாம் கேக்.
வெளியே
எங்களுக்கு என்ன கேக் வெளிநாட்டுல இருந்து?
வருஸ் வருஸ்.
வெறுசா?
ஓ
இல்ல, வெறுசன்ற பேர்ல வேற இல்லை. வேற யார் இதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் வேற யார்? நீங்கெல்லாம் சொல்லணும், நீங்க சொன்னாதான் தருவோம். இந்த கேக்கை யார் தந்திருப்பினம்? ஒரு ஆள்கிட்ட இருந்து இல்ல, 2-3 பேர்கிட்ட இருந்து வந்திருக்குது.
சேர்ந்து அனுப்பியிருக்கணுமா?
ஓ,
என்ன பொம்பளையெல்லாம் ஆம்பளையெல்லாம்?
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்லி கொடுத்தா நாங்களே காட்டி கொடுத்த மாதிரி இல்லை.
என்ன ஜெஃப்னால இருந்து வந்ததா வெளியூர்ல இருந்து வந்ததா?
யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருந்தா யார் அனுப்பியிருப்பினம்?
யாழ்ப்பாணத்துல இருந்த யாழ்ப்பாணத்துல அப்படி அனுப்புறதுக்குரிய
ஆக்கள் ஒரு தரம் இல்ல. இங்க ஊர்ல இருந்து யாரும் அனுப்புறாண்டா?
ஊர்ல இருந்த எனக்கு தெரியல, நீங்களே யாருன்னு சொல்லுங்க.
நாங்கள் சொன்னா இப்ப இந்த அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? சரி, இன்னொரு பரிசு பதிவு வந்திருக்கு, அதையும் பாப்போம் என்னவா இருக்குமாண்டா.
ஆ சரி, அது தாங்க. கருப்பு நாவல் இல்லாட்டி யார் அனுப்பினவன் நான் கெஸ் பண்ணுவேன்.
ஓ, அப்படியே.
கொண்டு வா.
அப்ப நான் இதை தந்தால் நீங்க பிடிச்சிருவீங்க. அப்ப நான் சரி, அப்ப நீங்க சொன்னா அப்புறம் தருவேன்.
ஓ தாங்க.
யார் செய்திருப்பின சரியா சொல்லுங்க, அது அப்புறம் தான். அப்ப நான் அப்ப இதை தந்தா நீங்க பிடிச்சிருவீங்க உங்களோட டோரின்ஸா?
டோரிஸ் டோரிஸ் டோரிஸ்.
பாப்போம் இந்த பேர்ல வந்திருக்கோம். இல்ல,
பெரியாக்களா?
சரியாக சின்ன பிள்ளைகள் தருவாங்க.
ஜோஷ்ராஜன், வசந்தி,
இல்ல
ரோசிங்டன்,
இல்ல. சரி பாப்போம்.
ரொபின்.
சரி, அப்ப இந்த பரிசையும் பார்த்துட்டு திருப்பி சரியோ பாப்போம்.
ஆ சரி தாங்க பாப்போம்.
நீங்க எல்லா பேரும் சொல்லிட்டீங்கல்ல, ஆனா நீங்க அதுக்கு சொன்ன பேரா இருந்தாலும் நாங்க இல்லைன்னா சொல்லியிருப்போம்.
ஓ
ஏன்னா நீங்க வந்த உடனே அந்த பேரை சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு வேலை இல்லாம போயிருக்கோம்ல, அதனாலதான் நாங்க இல்லைன்னு சொல்லியிருக்கோம்.
ஆ அதுதான்.
சரி, அந்த முதல்ல மிக்கின்ற கையில ஒரு சாரி இருக்கு, அந்த சாரியை வேணுங்க முதல் பாப்போம். மிக்கி ஏன் கொடுப்போம்.
Thank you.
Right. சரி, இப்ப சாரியை பார்த்தோன்னா சொல்லுவீங்கன்னு சொன்னீங்க.
ம்
சரி சரி பார்த்து சொல்லுங்க பாப்போம், யார் அனுப்பி இருப்பின வந்து உங்களை குழப்புறதுக்காக வேற கலர்ல அனுப்பியிருக்கலாம். என்ன சாரி எந்த ஊர்ல எடுத்திருக்கேன்னு பாக்குறீங்களோ?
இல்ல சாரியில பார்த்தா தெரியும். எங்கட மச்சால் மேல கருப்பு எடுக்காயினாம், கருப்பு நாவல் எடுக்காயினாம்.
அதுதான் பாத்தீங்களா? அப்ப கொடுத்தாக்கள் இதுக்கே இருந்தா பாத்துக்கொள்ளுங்க. அப்ப நீங்கள் அப்ப தெரிஞ்சுதான் கொடுத்தீங்களோ தெரியும்.
அதானே. இல்ல அவன் நூல்கள் எல்லாம் பாக்குறப்பினா அதான் பாக்கு.
அவன் நூல் எல்லாம் பார்த்து கருத்த நூல் இருந்தா
இல்ல போடுங்க, நூலை பார்த்துட்டு சொல்றேனே.
அட என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஓ இதே மச்சால் மேல தானே அனுப்பிருக்கு.
மச்சால் வேற அனுப்பிதான்.
ஓ
சரி, வேற யாரும் அனுப்பியிருந்தா கவலைப்படுவீங்க.
இல்ல இல்ல அனுப்பிருக்காயினம்.
அனுப்பியிருக்கா. இப்ப என்ன செய்வோம்? கேக் வெட்டக்கு முதல் பேரை சொல்லுவோமா? இல்ல கேக் பேரை சொன்னாதான் நல்லது.
ஆ சொல்லுங்க, பேரை சொன்னா தானே நல்லது.
அப்படியே எங்க என்ன பிளேன்ல வந்தது பாத்தீங்களா?
ஓ
பிளேன்ல வந்தது.
பாத்தீங்களா, நான் சொன்னேன் தானே.
சரி, அப்ப யார் அனுப்பியிருக்கணும்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். ஜூட்சன் ஆண்டனி, FRANCISKA PUSHPARANI ஆகிய நீங்கள் இன்றைய தினம் உங்களுடைய 45வது பிறந்த நாளை கொண்டாடுறீங்கன்னு சொல்லி சிறப்பாக கொண்டாடணும் என்றும் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு இந்த இன்றைக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாடுற உறவுகள் வந்து ஜோஸ்ராஜன், வசந்தி, மருமகள் ரொசிங்டன், கொழும்பு இவர்கள் வந்து உங்களுக்கு கேக்கை அன்பளிப்பா கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
சரியா? நீங்கள் இன்றைய நாளில் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அந்த கேக்கை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஜூட் ஆண்டனிஸ், ஜெயந்தி, மருமக்கள் டொரிஸ், ரோபின், சுன்னாகம் இந்த சாரியை உங்களுக்கு அன்பளிப்பா வழங்கியிருக்கிறார்கள்.
இப்ப நான் சொன்ன சரிதான். சரி.
அது நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், நாங்கள் நீங்கள் ஓமன்னு சொல்லி, நாங்கள் முதலே ஓமன்னு சொல்லிட்டா எங்களுக்கு இந்த வேலை இல்லை.
இல்ல நான் சொன்னேன் தானே, சாரியை தாங்க நான் சொல்றேன்.
அதான் சொல்றேன், நாங்க அதான் முதல் சாரியை தெரியல கேட்க தந்தேன். சரியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த பிறந்த நாளை சிறப்பிப்பவர்களாக இந்த பிறந்த நாளுக்கு என்னையும் இந்த ஒருங்கமைச்சு என்னையும் அனுப்பியவர்களாக கரியரன் சாந்தி, மருமகன் வருஸ் ஆகியோர் கனடால இருந்து கதைச்சு எங்களை இங்கே அனுப்பியிருந்தாரு. சரி, எப்படி இருந்தது உங்களுக்கு? இது பிடிச்சிருந்ததோ?
ஓ பிடிச்சிருந்தது, சந்தோஷம்.
சரி, அப்ப நீங்கள் எதிர்பார்த்த நபர்கள்லாம் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, அப்படித்தானே?
ஓ அனுப்பி. ஓ
இப்ப எதிர்பார்க்காம வார கிஃப்ட் தான். ஆனா நீங்கள் வந்த உடனே கண்டுபிடிச்சிட்டீங்க, இவையெல்லாம் அனுப்பியிருப்பீங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டீங்க, அப்படித்தானே?
ஓ ம் ஓ
சரி, அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்தான்.
நல்ல சந்தோஷம் தான் என்ன? சரி, 45வது பிறந்த நாள்ல நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு உங்களோட உறவுகளோட சேர்ந்து இந்த உறவுகளும் இந்த பரிசுகளை அனுப்பிய உறவுகளும் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி இங்கே இருக்கிற உறவுகளோடும் சேர்ந்து நீங்கள் இந்த 45வது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேணும் என்று அவர்களும் ஆசைப்பட்டு உங்களுக்கு பரிசு பொதிகளை அனுப்பி இருக்கிறார்கள்.
ம்
நீங்களும் சந்தோஷமாக எப்பவும் சந்தோஷமா குடும்பத்தோட இருக்கணும்னு சொல்லி நாங்களும் உங்களை வாழ்த்திக் கொள்றோம். அதே போல MN surprise சார்பாகவும் உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
Thank you. சரி, thank you.
சரிதானே? சரி, எப்படி இருந்தது இதெல்லாம்? அந்த சர்ப்ரைஸா இருந்ததா அல்லது முதலே யாரும் சர்ப்ரைஸை உடைச்சிட்டுனாமோ தெரியாது.
இல்லை இல்லை தெரியும். இல்லை இல்லை தெரியாது.
அப்ப நாங்கள் இங்க வந்த அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது என்னன்னு சொன்னா கதைச்சவரும் அப்படித்தான் எங்களோட கதைச்சவ அவைக்கு தெரியாத ஒருத்தருக்கும்.
ம்
அப்ப நீங்கள் சர்ப்ரைஸா வரணும்னு சொல்லி அப்ப அதே மாதிரி நாங்களும் சர்ப்ரைஸா வந்து உங்களோட உறவுகள் நிக்கிற நேரமா கொண்டு வந்து உங்களுக்கு இந்த அன்பளிப்பை தந்திருக்கிறோம்.
ம்
சரி, உங்களுடைய கணவரையும் இதுல இருக்கா கூப்பிட்டு இந்த கேக்கை.
ம்
சரி, உங்களுடைய அன்பு கணவரும் உங்களுக்கு ஒரு கேக்கை அன்பளிப்பா இன்றைக்கு பிறந்த நாள்ல தாரதுக்காக அன்பளிப்பா தந்திருக்கிறார். சரி, இந்த இவர்களோட இந்த பரிசுகளை தந்ததுல ஃபாதர் ரொபின்சன் யோசப் அவர்களும் புதுக்குடியிருப்புல இருந்து அவரும் இந்த பரிசு தந்ததுல அவரும் இணைஞ்சிருக்கிறார். அவர் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
thank you, thank you.
அதே போல உங்களோட கணவர் தந்த அந்த கேக்கையும் நாங்கள் கொண்டு வந்த கேக்கையும் நாங்கள் இப்போது வெட்டி சந்தோஷமா இந்த பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
ம்
சரியா? மிக்கி என்ன ஒழிக்கிறீங்க? கையில என்ன இருக்கு? மிக்கி என்னத்தை ஒழிக்கிறீங்க? அப்பா தந்ததே மிக்கி ஒழிச்சு வைக்கிறார். பாத்தீங்களா? மிக்கி கொண்டு வர பிளான். சரி, இப்ப உங்களோட மகள் ஏஎல் சோதனை எடுத்தபடியா அவாக்கு நீங்கள் அப்பா அம்மா சேர்ந்து ஒரு தொலைபேசி ஒன்று அன்பளிப்பா கொடுக்கிறீர்கள். அந்த தொலைபேசியையும் இந்த இடத்துல வச்சு கொடுக்கணும்னு நீங்க விரும்பினபடியா மிக்கியின் மூலம் இந்த நீங்கள் தந்த அந்த தொலைபேசியை நாங்கள் உங்களோட மகளுக்கு அன்பளிப்பா கொடுக்குறோம். எங்க மிக்கி கொடுங்க பாப்போம். ரைட். சரி புள்ள, இனிமே போன் வந்துட்டுன்னு சொல்லி அங்கால கேம்பஸுக்கு போற வேலையே விடுறே, படிச்சு கேம்பஸுக்கு போய் அப்பா அம்மாவை நல்லபடியா பார்க்கணும், அப்படித்தானே? என்ன விருப்பம் படிக்கிறது? டாக்டரா வேற விருப்பமோ இன்ஜினியரா விருப்பம்? இன்ஜினியரா வேற விருப்பம். சரி, அப்ப நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி அப்பா அம்மா இன்றைக்கு உங்களுக்கு நீங்கள் ஏஎல் பாடத்துல வேற தோற்றியமைக்காக உங்களுக்கு அந்த போனை தந்திருக்கணும். அதே போல நீங்க சித்தி அடைவீங்கள், அதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே போல நீங்கள் எப்போதும் நீங்கள் சந்தோஷமாகவும் எல்லா நிலைகளையும் உயர்ந்து நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம்.
கையை கீழே விடுங்க.
அதே போல நீங்களும் கேம்பஸுக்கு போய் அப்பா அம்மாவை சந்தோஷமா பார்க்கணும். நீங்கள் மட்டும் இல்லாம மற்ற பிள்ளைகளும் அப்பா அம்மாவை எப்பவுமே வாழ்க்கை பூராவும் நீங்க சந்தோஷமா பார்க்கணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்றோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless and keep you. Happy birthday to you.
சரி அக்கா, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நீங்கள் சந்தோஷமா இருந்த மாதிரியே எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் என்று MN surprise சார்பாக மீண்டும் ஒரு முறை பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
நன்றி.
Thank you.
நன்றி நன்றி நன்றி.
Bye.
DJ, Mathen, DJ,
நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்கிறாவையாவே. மச்சித்தம் முறைச்ச.